இருதய நோயாளிகளுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த மூணு சேரும்போது எது வந்துடும்? இருதய நோய் வந்துடும். இந்த நாலு வந்துருச்சுன்னா அது உசுறு மேல பயம் வந்துடும். அந்த பயம் வந்துருச்சுன்னா எந்த உறுப்பு அட்டாக் ஆகுது? கிட்னி சட்னியாயிரும். இந்த 5 கேரக்டர் வந்துருச்சுன்னா சங்கு ஊத வண்டிதான். அப்ப இந்த 5மே வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். ஆரோக்கியம் ரெண்டாவது. சந்தோஷமாக இருந்தாலே ஆரோக்கியம் தானாக வந்துவிடும். அப்போ சிரிக்க வேண்டும். பிறர் சிரிக்கும்படிதான் வாழக்கூடாது. வாய் விட்டு சிரிக்க வேண்டும், வயிறு வலிக்க சிரிக்க வேண்டும், கண்ணில் கண்ணீர் வரும் வரை சிரிக்க வேண்டும். இப்படியெல்லாம் சிரிச்சா நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லுவான் இல்லையா? ஆனா அப்படி சிரிச்சாதான் நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப சிரிக்கணும். உங்க குடும்பத்தாரோடு, உங்களுடைய குழந்தைகளோடு, உங்க வீட்டுக்காரரோடு என்னைக்கு வாய் வலிக்க, வயிறு வலிக்க, கண்ணுல கண்ணீர் வரும் வரை சிரித்த நாட்கள் எத்தனை? அப்புறம் எதுக்கு வாழணும்?
வீட்டுக்குள்ள வந்தாலே சிரிப்பு போயிடும்.
பாத்துக்கிறீங்களா? வீட்டுக்கு வந்தாலே சிரிப்பு போகுதுன்னா அந்த வீடு நெகட்டிவா வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா? அப்ப இன்னைக்கு போய் முதல் வேலையா குடும்பத்தோட உட்கார்ந்து சிரிக்கணும். ரைட்டா? சாயங்காலம் போய் 6 மணி 7 மணிக்கு போன உடனே இரவு வேலை உணவெல்லாம் முடிச்சுட்டு செல்போனும் எல்லாம் அணைச்சிட்டு தொலைக்காட்சி பெட்டியை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஜன்னலையும் இழுத்து மூடிட்டு கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்காரரை கூப்பிட்டு உட்கார வச்சு, குழந்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, நம்மளும் உட்கார வச்சு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இப்ப சிரிக்கணும். சத்தியமா சிரிப்பு வரும்? வரவே வராது. நீ சிரின்னு சொன்னா வீட்டுக்காரர் சொன்ன நீ சிரிமா பாரு. அவங்க அம்மாட்ட சொன்னா கண்ணு நீ சிரிங்கோ, அதுகிட்ட சொன்னா அப்பா நீ சிரிங்க. இப்படி மாத்தி மாத்தி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உரிய சத்தியமா யாருக்கு என்ன வராது? சிரிப்பே வராது. ஆனா இன்னைக்கு சிரிக்கணும். எப்படி சிரிக்கணும்? வாய் வலிக்க சிரிக்கணும், வயிறு வலிக்க சிரிக்கணும், கண்ணுல கண்ணீர் வரும் வரை சிரிக்கணும். இதுக்கு மேல என்னால சிரிக்க முடியாதுடா சாமின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? படுத்து தூங்கணும். அப்போ எல்லா ஜன்னலையும் அடைச்சு வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு என்ன செய்யணும் தெரியுமா? மாத்தி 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 கிச்சு கிச்சு மூட்டி விளையாடணும்.
என்ன செய்யணும்? வீட்டுக்காரரு வீட்டுக்காரம்மாவை கிச்சு கிச்சு மூட்டணும், வீட்டுக்காரம்மா பிள்ளைகளை கிச்சு கிச்சு மூட்டணும், பிள்ளைகள் அவங்க அப்பாவை கிச்சு கிச்சு மூட்டணும். இப்படி ஒருவர் மாதிரி ஒருவர் கிச்சு கிச்சு மூட்டி விளையாட வேண்டும். இதுல ஒரு சில ஜென்மம் இருக்கு, என்ன வேணா கிச்சு, அது எருமை மாட்டு தோல் மாதிரி இருக்கும், என்னத்தை கை வச்சாலும் அதுக்கு சூடு சுரலையே இருக்காது. அதெல்லாம் அந்த இடத்துல உட்கார வைக்க வேண்டாம், அதெல்லாம் தூக்கி வெளியே தள்ளி போட்டு யாருக்கு இங்க தொட்டா சிரிப்பு வருமோ அவங்க மட்டும் உட்காரணும் முதல். அப்ப இன்னைக்கு போய் உட்காந்துட்டு முதல் வேலையா இப்படி 3 பேரும் மாறி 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 கிச்சு கிச்சு மூட்டி விளையாட வேண்டும். இப்படி கிச்சு கிச்சு மூட்டி விளையாண்டீங்கன்னா தான் உண்மையிலேயே இன்னைக்கு தெரியும் உங்க வீட்டுக்காரம்மா இப்படியெல்லாம் சிரிப்பாங்களா, உங்க வீட்டுக்காரரு இப்படியெல்லாம் சிரிப்பாரா, உங்களுடைய குழந்தை இப்படியெல்லாம் சிரிக்குமான்னு சொல்லி என்னைக்கு தெரியும்? இன்னைக்கு தெரியும். நல்லா மாத்தி மாத்தி கிச்சு கிச்சு மூட்டி விளையாண்டா அடி வயிறு வலிச்சு இதுக்கு மேல என்னால சிரிக்க முடியாது சாமின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கி காலையில எந்திரிச்சு பார்த்தா ஒவ்வொருவருடைய முகத்துல எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில முதல் முதல்ல வயிறு வலிக்க கண்ணுல கண்ணீர் வரும் வரை சிரித்த நாட்கள் இன்று மட்டுமே. இதை சிரிக்கிறதுக்கு ஏதாவது காசு கொடுக்கணுமா? இப்படி சிரிச்சாலே போதும் சார். இந்த ஒரு சிரிப்பை சிரிக்கிறத விட்டு போட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு வானத்தை பார்த்து நான் லாஃபிங் தெரப்பின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனால எந்த வித பிரயோஜனமே இல்லை. அப்போ வயிறார, அதாவது வாயால சிரிக்க வேண்டும் என்றால் வானத்தை பார்த்து சிரிக்க வேண்டாம். உங்க குடும்பத்தாரோடு உட்கார்ந்து வயிறு வலிக்க சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கிய தேவை எது? நாலே நாலு தான். காலார நடத்தல், கண்ணார உறங்குதல், வாயால சிரித்தல், வயிறார சாப்பிடுதல். இந்த நாளையும் நீங்க கடைபிடிச்சா உலகத்துல ஆரோக்கியமானவர்கள் நீங்கள் மட்டுமே. அப்ப இந்த ஆரோக்கியத்தை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் என்ன செய்ய முடியாது? வாங்க முடியாது. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். ஓகேங்களா? ரைட். இப்ப கேள்வி கேட்கலாம். ஒவ்வொரு கேள்விகளா கேட்கலாம், அதற்குண்டான பதில் சொல்லப்படும். சொல்லுங்க ஐயா.
எனக்கு சளி தொந்தரவு இருந்ததுங்க. ஒரு 30 வருஷமா இருந்தது அலர்ஜி சளி மாதிரி. அது உணவு கட்டுப்பாடுனால எதாவது சரி பண்ண முடியுங்களா? நான் ஆங்கில வைத்தியம், சித்த வைத்தியம், ஹோமியோ வைத்தியம் எல்லாமே கலந்துட்டேன்.
அதாவது அவ்வளவுதானா?
அவ்வளோதான், ஒன்றும் தீர்வு கிடைக்கல.
அதாவது ஒரு மனிதனுக்கு நோய்கள் உருவாகிறது என்றால் அதை மருத்துவ ரீதியாக பார்ப்பது மட்டும் கிடையாது, ஜோதிட ரீதியாகவும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மருத்துவமும் ஜோதிடமும் இரண்டு கண்கள். மருத்துவம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது, ஜோதிடம் இல்லாமல் மருத்துவம் கிடையாது. இப்போ ஒரு நபருக்கு இப்போ உங்களுக்கு பிறவியில இருந்தே சலதோஷம், சளி பிடித்து கொண்டே இருக்கும் பட்சத்துல அது கப உடம்பாக இருக்கும். ஒன்று mithuna rasi, thulam rasi அல்லது kumbha rasi அல்லது லக்னமாக இருக்கும் பட்சத்துல ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் சளி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுல வெப்பத்தை கொடுக்கக்கூடிய உணவாக இருக்க வேண்டும். குறிப்பா கீரைகள். கீரைகளை பொறுத்தளவுல தூதுவளை, முசுமுசுக்கை, முடக்கத்தான், முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, எந்த கீரைகள் எல்லாம் வெப்பத்தை கொடுக்குமோ நீங்க அந்த கீரைகளை என்ன செய்யணும்? சமைத்து சாப்பிட வேண்டும். காய்கறிகளை பொறுத்தளவுல வெள்ளை பூசணிக்காய். நாம நினைக்கிறோம் வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு. நிறைய பேர் சாப்பிட்றது கிடையாது. புடலங்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும். ஆனால் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தட்பவெப்ப நிலையில விளையக்கூடிய நீர் காய்கறிகளும் கொடி காய்கறிகளும் மூன்று தோஷங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடியவை. வெள்ளை பூசணிக்காய் ஆஸ்துமா குறைபாடு உள்ளவர்களுக்கு அருமருந்து. வெள்ளை பூசணிக்காய் காசநோய் உள்ளவர்களுக்கு அருமருந்து. வெள்ளை பூசணிக்காய் தீராத சளிக்கு அருமருந்து. அப்போ நாம என்ன செய்யறது இல்லை, வெள்ளை பூசணிக்காய சளி பிடிச்சிரும் பிடிச்சிரும் சொல்லிட்டு சாப்பிட்றது இல்லை. அப்போ மூன்று தோஷத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு காயின்னு சொல்றதுனால கபம் தோசை அதிகமாக இருக்கும் பட்சத்துல இந்த வெள்ளை பூசணிக்காயை சாப்பிட ஆரம்பித்தா அந்த அதிகமான குறைபாடு என்ன செய்யும்? குறைச்சு அந்த குறைபாட்டை நீக்க ஆரம்பித்து விடும். அப்ப காய்கறிகளும் கீரைகளும் சாப்பிட வேண்டும். எப்படி சாப்பிடணும்? வறுக்கக்கூடாது, காய்கறிகளை வதக்கக்கூடாது, காய்கறிகளை பொரிக்கக்கூடாது, காய்கறிகளை மசாலா போட்டு சாப்பிடக்கூடாது. அப்புறம் எப்படி சாப்பிடணும்? பச்சையா சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ எந்த ஒரு காயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கீரைகளாக இருந்தாலும் சரி, காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். காயினுடைய நிறம் மாறக்கூடாது, கீரையினுடைய நிறம் மாறக்கூடாது, நறுக்கின காயினுடைய வடிவம் மாறக்கூடாது. ஆனால் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்போ எந்த ஒரு காய்களையும் கீரைகளையும் நீங்கள் வேக வைக்கும் பொழுது எப்படி வேக வைக்க வேண்டும்?
அரை வேக்காடு. இப்ப வழக்கமா நீங்க ஒரு சாம்பார் செய்யறீங்க, வீட்டுல அம்மணி சாம்பார் எப்படி செய்யும்? ஒரு பாத்திரத்தை எடுத்து துவரம் பருப்பு போட்டு தண்ணியை ஊற்றி பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் நறுக்கி போட்டு அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா சாம்பார் மசாலா அரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காயை அரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்து இறக்கி தாளித்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சாம்பார் செஞ்சு வீட்டுக்காரருக்கு ஊற்றுனா அந்த மனுஷன் என்ன சொல்லுவான் தெரியுமா? என்னதே இருந்தாலும் எங்கள் அம்மா வச்ச சாம்பார் மாதிரி இல்லைம்பா. அவங்க அம்மா இதை விட கேவலமாக வச்சிருக்கோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச சாம்பாரை அவர் என்ன சொல்லுவாரு? என்னதே இருந்தா இத்தனை கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, உனக்கு ஒரு சாம்பார் வைக்க தெரியல புலம்புவாரா? ஆனா உங்க பிள்ளைக்கு என்னதே இருந்தாலும் எங்க அம்மா வச்ச சாம்பார் தான் நல்லா இருக்குமா. அப்போ நீங்க சாம்பார் செய்யும் பொழுது போட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, சாம்பாராக இறக்கி வச்சதப்ப அந்த கத்திரிக்காய் எப்படி இருக்கும்? போட்ட மாதிரி இருக்குமா? குழஞ்சு போயிருதா? முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் நறுக்கி போட்டிருப்பீங்க, சாம்பார் ஆனவொடனே எத்தனை முருங்கைக்காயா வரும்? விஞ்சு விஞ்சு போகும், செத்து போகும். அதை தூக்கி இவனுக்கு சாம்பார் ஊத்துனா இவன் எலிவாழை பிடிக்கிற மாதிரி கரெக்டா பிடிப்பான் பாரு. கத்திரிக்காய் சாப்பிட மாட்டான். அந்த கத்திரிக்காயை எலிவால் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அப்படியே தூக்கி எங்க வைப்பாங்க? ஓரத்துல வச்சிருவாங்க. இப்போ அந்த கத்திரிக்காயினுடைய வடிவம் சிதைக்கப்பட்டதா? கத்திரிக்காயினுடைய நிறம் அழிக்கப்பட்டதா? அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு வச்சா இப்போ இந்த சாம்பாரை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? ருசி தான், ஆனா பசி இறங்காது. அப்ப இப்ப சாம்பார் செய்யணும். கத்திரிக்காய் கத்திரிக்காயாகவே இருக்க வேண்டும், முருங்கைக்காய் முருங்கைக்காயாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். இப்ப இதே சாம்பார் தான் செய்ய போறோம். சாம்பார் இப்போ ஒரு பாத்திரத்தை எடுக்கிறோம். பாத்திரத்தை எடுத்துட்டு துவரம்பருப்பு. இப்போ ஒரு கேள்வி, நம்ம சாம்பாருக்கு துவரம்பருப்பு பயன்படுத்தலாமா பாசிப்பருப்பு பயன்படுத்தலாமா? துவரம்பருப்பு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா